நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கான அறிவிப்பு இந்த மாதத்துல இருக்குங்கிறதை அடிப்படையாக கொண்டு நம்ம நினைச்சிரோம், இன்னியும் பிராக்டிஸை அதிகப்படுத்துறோம். நம்ம ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல்களை தேர்வுக்கு தயாராகுங்க. தேர்வை குறித்த தகவல்கள் இப்ப தேர்வு வைத்தாலும் நம்ம எழுதக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில் தயார் செய்து கொள்ள வேண்டும் சொல்லி நம்ம தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்ப தேர்வு வைத்தாலும் நான் தேர்வு எழுத தயார்னு சொல்லி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் இந்த PGTRB எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. இந்த ஆசிரியர்களுடைய கற்றல் அடைவுகளை மேம்படுத்திக் கொள்ளவும் உங்களுடைய ஸ்டடி பிளான், உங்களுடைய ஸ்டடி ப்ரிப்பரேஷனை இனியும் துரிதப்படுத்துவதற்காக நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன் தேர்வுகளை ஆரம்பிக்கிறோம். ஏற்கனவே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு என்ன செய்யறோம், தமிழா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், ஸோ இதுல என்னென்ன டாபிக் படிக்கணும், உங்களுக்கு மூல புத்தகங்கள், அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, இலக்கிய வரலாறு புத்தகத்தோட கண்டென்ட்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது போக சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதற்கான தகவலையும் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ படிக்க வேண்டிய தகவல்கள் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம். இனி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு என்ன செய்வோம், அந்த தகவல்களை அதிகப்படுத்தி அடுத்து ஒரு லெவல்ல வரக்கூடிய அளவிற்கு நம்ம தேர்வுகளை கொண்டு போறோம். ஏன்னா படிக்க வேண்டிய கண்டென்ட்டை கொடுத்துட்டோம், படிச்சுட்டு இருக்கீங்க, அதுல இருந்து தேர்வு எழுதி பார்க்கணும். ஸோ தேர்வுகளை எந்த அளவுக்கு அதிகமாக எழுதுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் அதிகரிக்கும், நம்ம செய்யக்கூடிய தவறுகள் குறைக்கப்படுங்கிறதுனால தேர்வுகளை நம்ம கொடுக்குறோம். ஸோ தமிழ், ஹிஸ்டரி இந்த இரண்டு பாடத்திற்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் இயல் 1 to 11, அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் இயல் 1 முதல் 10, இதுதான் நம்மளுக்கான சிலபஸ். ஸோ இதை அடிப்படையாக வைத்து டாபிக் வைஸா நம்ம 185 தேர்வுகள், நீங்க மேஜரா இருக்கட்டும், அதே மாதிரி சைக்காலஜி எஜுகேஷனா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கவர் பண்ணி 185 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம் டாபிக் வைஸ். ஸோ இந்த டாபிக் வைஸா கொடுக்கக்கூடிய இந்த 185 தேர்வுகளை நம்ம 3 கேட்டகரியா தமிழுக்கு பிரிக்கிறோம், ஹிஸ்டரிக்கு 2 கேட்டகரியா பிரிக்கிறோம். ஒன்று இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம். இதுல ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம் சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பிரிச்சு தேர்வு கொடுக்குறோம். இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஒவ்வொரு டாபிக் வைஸா நீங்க ஆன்லைன்ல தேர்வுகளை சிறந்த முறையில் அந்த TRB பேட்டர்ன்ல TRBல போய் நீங்க எழுதக்கூடிய அளவிற்கு உங்களை தயார் செய்து கொள்வதற்காக 10,000 வினாக்களை உள்ளடக்கிய ஆன்லைன் தேர்வுகள் இதை நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம்.
ஏற்கனவே நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு 185 தேர்வுங்கிறது ப்ராக்டிஸ் டெஸ்ட். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் நீங்க அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஒன் டைம் அட்டன் பண்ண முடியல, நெக்ஸ்ட் எக்ஸாம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னா இது முதல் டெஸ்ட் உங்களுக்கு எரைஸ் ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் கொடுத்துருந்தோம். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஆர்பி பேட்டர்ன்ல கொஸ்டின் ஸ்டாண்டர்டா இருக்கும். இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைம்ல எழுதிக்கலாம், எப்பனாலும் எழுதிக்கலாம். ஒரு தேர்வை 5 முறை எழுதுவதற்கு ஏதுவாக நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு வினாத்தாள் இந்த செட்டிங்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல எழுதிக்கலாம். வழக்கம் போல நீங்க மொதல் ப்ராக்டிஸ் டெஸ்ட் எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி நீங்க என்ன செய்யலாம், டெஸ்ட் ஃபோல்டரை கிளிக் பண்ணீங்கன்னா முதல்ல எழுதிக்கிட்டு இருக்கக்கூடிய டெஸ்ட் ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு வரும். இந்த டெஸ்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு வரும். ஆன்லைன் டெஸ்ட்னு வந்துச்சுன்னா நீங்க 5 டைம் எழுதிக்கலாம். ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு வந்துச்சுன்னா 1 டைம் எழுதிக்கலாம். ஸோ ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு நம்ம ஷார்ட்ங்கிற ஆப்ஷன்ல கொஸ்டினோட பிடிஎஃப், ஆன்சரோட பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். ஆன்லைன் டெஸ்ட்டுக்கு நம்ம பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ண மாட்டோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்லைன் தேர்வை நீங்க எழுதணும், எழுதி உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிச்சுக்கோங்க. ஸோ தேர்வினுடைய அறிவிப்பு மிக விரைவில்ங்கிற கான்செப்ட்ல நீங்க என்ன செய்யுங்க, இப்ப இருந்தே நம்ம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வு, அதே மாதிரி கொடுக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test, major, இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு கொண்டு வாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளையும் பயன்படுத்துங்க. 2024 தேர்வானது உங்களுக்கான தேர்வாக அமையும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் பேஜ் தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல இந்த தேர்வுகளை நீங்க எழுதிக்கலாம். இது போக இன்னியும் நம்ம உங்களுக்கு நிறைய தேர்வுகளை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை அதிகமாக எழுதும் போதுதான் தவறுகள் குறைக்கப்படும், மதிப்பெண் அதிகரிக்குங்கிறதுனால எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும் உங்களை தேர்வை நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ ஆகவே டெஸ்ட் பேஜை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துங்க. இது போக நம்ம ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், online question and answer, question பேங்க்கும் provide பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.